இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனேசு நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நன்றியோடு நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இயேசுவோடு உடன் பயணித்த சீடர்கள் இயேசுவின் வாழ்வில் கண்டவற்றுள் சிலவற்றை நாம் அறிந்து கொள்ள எழுதி வைத்தார்கள். நமது வாழ்விலும் கூட ஏராளமான நேரங்களில் இறைவன் பலவிதமான அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி இருப்பதை நாம் கடந்து வந்த பாதைகளை திருப்பி பார்ப்பதன் வாயிலாக உணர்ந்து கொள்ள முடியும். அறியாத நேரத்தில், எதிர்பாராத விதத்தில் நம் வாழ்வில் சூழ்ந்த இக்கட்டான தருணங்களில் அதை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை இறைவன் கொடுத்து நம்மை வழி நடத்தி இருக்கின்றார். இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நன்றியோடு நினைவு கூர்ந்து நாள் முழுவதும் இறைவனுக்கு உகந்த பாதையில் நாளும் பயணிக்க இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.